திண்டுக்கல்லில் புகழ்பெற்ற புனித மரியன்னை பள்ளியின் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவாக கொண்டாடும் விதமாக நகரின் முக்கிய பகுதியில் இருந்து மேளதாளம் முழங்க ஆசிரியர்களை முன்னாள் மாணவர்கள் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பள்ளியின் நுழைவாயிலில் மாணவர்களை பிரம்பால் அடித்து தோப்புக்கரணம் முட்டி போட வைப்பது பள்ளிக்கு அனுப்பி வைத்த தமிழ் ஆசிரியர். திண்டுக்கல் மாநகர பகுதியில் செயல்பட்டு வரும் புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் மட்டுமே கல்வி பயிலும் இந்த பள்ளியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு மற்றும் முன்னாள் மாணவர்களின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் விதமாக ஆசிரியர்கள் போற்றும் விதமாக திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் தற்போது வரை பயிலும் மாணவர்கள் தாரை தப்பட்டை முழங்க பேண்டு இசையுடன் நகரின் முக்கிய வீதி வழியாக ஆசிரியர்களை ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்து வந்துள்ளனர். பின்னர் பள்ளியின் நுழைவாயிலில் ஆசிரியர்களை போற்றும் விதத்தில் பள்ளி நுழைவாயில் முன்பாக மலர்களை தூவி மாணவர்கள் ஆசிரியர்களை வரவேற்றனர். தாங்கள் படிக்கும்போது தமிழ் ஆசிரியரிடம் பிரம்பால் அடி வாங்கியதை நினைவு கூறும் வகையில் முன்னாள் மாணவர்கள் புதிய அடி வாங்கி முட்டி போட்டு தோப்புக்கரணம் போட்டு பள்ளிக்கு உள்ளே சென்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல்வேறு வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய மாணவர்கள், அரசியல், ஆன்மீகம், சினிமாத்துறை, கலைத்துறை, காவல்துறை, செய்தித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடன் பயின்ற சக பள்ளி மாணவர்களை கட்டித் தழுவிக்கொண்டும் தங்கள் வகுப்பு ஆசிரியரிடம் ஆசி பெற்றும் பள்ளியின் முழு உருவம் பதித்த பேனர் முன்னின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் தங்கள் நினைவுகளை சக மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இப்பள்ளியில் பயின்று இப்பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றிய பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி, வாட்டிகன் நீதிபதி உள்ளிட்ட ஏராளமான தொழில் அதிபர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளராக இப்பள்ளியின் முன்னாள் மாணவரும் கால்பந்து வீரரும் பின்னர் கால்பந்து மாவட்ட செயலாளரும் தற்போது மாநில கால்பந்தாட்ட தலைவருமாக இருந்த சண்முகம் ஒருங்கிணைப்பாளராக இருந்து சிறப்பாக இந்த விழாவினை நடத்தினார்கள். மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு குரூப்பாக ஒவ்வொரு பேட்சாக மாணவர்கள் தாரை தப்பட்டை முழங்க நடனமாடியபடி பள்ளிக்கு வந்த நிகழ்ச்சி காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பின்னர் பள்ளி முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் இன்று வரை பயிலக்கூடிய மாணவர்கள் ஒன்று கூடி ஒருவருக்கு ஒருவர் ஆறத் தழுவிக்கொண்டு தங்கள் மகிழ்ச்சியினை தெரிவித்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியினுடைய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Thiru Mari. A small stamp carrying great memories, a symbol that travels through time with our pride. இத்தபால் தலை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வக்கனி. டிஎன்எஸ்டிசியில் ஏஇயாக பணிபுரிகிறேன். நான் இந்த பள்ளியில் படித்தவன். பத்து ஆண்டுகள் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஆறு வரை இந்த பள்ளியில் பயின்று, அதற்கு பிறகு நான் கல்லூரி படிப்பை முடித்து நான் அலுவலகத்தில் சேர்ந்து பல வெற்றிகளை பெற்றுள்ளேன் வாழ்க்கையில். அந்த வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற்றதற்கு நற்பண்பு தான் முக்கியமாக இருந்தது. அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய தன்மை, பெரியோர்களை மதிக்கக்கூடிய சூழ்நிலையை, இதையெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த பள்ளிதான். இந்த பள்ளியில் நான் முன்னாள் மாணவர் என்பதில் பெருமை அடைகிறேன். இந்த பள்ளி எழுபத்தி ஐந்தாவது முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களது பள்ளியின் நண்பர்களை, பழைய நண்பர்களையும் பழைய ஆசிரியர்களையும், எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் பல பாடம் நடத்திய ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர் அவர்களையும் சந்தித்து இன்று இன்றைய நிகழ்வுகள் மனதார ஒருவருக்கொருவர் கலந்து பேசி உறவாடி மகிழ்ந்தோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நான் கண்ணன். இந்த பள்ளியில் முதல் வகுப்பு முதல் பன்னிராம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து நல்ல முறையில் வெளியேறி கல்லூரி படிப்பு படித்து வியாபாரம் செய்து வருகிறேன். எனது நண்பர்களும் தற்போதைய காலகட்டத்தில் அனைத்து வியாபாரத்திலும் அனைத்து துறைகளிலும் சிறம் பெற்று விளங்குகின்றனர். மேற்படி இந்த பள்ளியின் அஹ், முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் வந்து கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி.